இந்த கதையை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க கதைக்குள் போகலாம். என்னம்மா இது, பிளாஸ்க்ல பால் அப்படியே இருக்கு, பழங்களை கூட தொடலே. இப்படி இருந்தா உடம்பு எப்படி குணமாகும்? முப்பது வயது இளைஞன் ஒருவன் ஆதங்கமாய் கேட்டான். பிடிக்கலே ராகவா, வாய்க்கு சரிப்படலே. அந்த ஆயாசத்தில் பெருமிதம் கலந்திருந்தது அந்த பெண்மணிக்கு. பிடிக்கலைன்னா சாப்பிடாம இருந்துடுறதா? என்னங்க அந்த பார்சலை பிரிங்க என்ற மருமகள் வயர் கூடையிலிருந்து ஸ்டீல் தட்டை எடுத்தாள். கணவன் தந்த பார்சலிலிருந்து இடியாப்பத்தை எடுத்து தட்டில் வைத்து பால் ஊற்றி மாமியாருக்கு ஊட்டத் தொடங்கினாள். வேண்டாம் ருக்கு, சாப்பிட பிடிக்கலேம்மா. இன்னும் ஒரு வாரத்தில் ஆபரேஷன், உடம்புல சக்தி வேண்டாமா, சாப்பிடுங்க அத்தை. ஏக்கத்துடன் அவர்களையே பார்த்து கொண்டிருந்த விஜயா அதற்கு மேல் பார்க்க திராணியின்றி மறுபுறம் திரும்பி படுத்து கொண்டாள். கண்களில் உப்பு நீர் காது மடலை நோக்கி இறங்கியது. நரையோடிய ஆலை அலையாக கூந்தலுக்கு களைப்பை மீறிய கலையான முகமும் முன்பு எப்போதோ சாப்பிட்ட சத்துள்ள உணவின் வனப்பும் வாழ்ந்து கெட்டவள் என்பதை அப்பட்டமாக காண்பித்தது. அது அரசு மருத்துவமனை. நீளமான வராண்டாவில் எதிரும் புதிருமாக நாற்பது படுக்கைகள். எவ்வளவுதான் அரசாங்கமும் ஹாஸ்பிட்டலும் சுத்தம் சுத்தம் என்று சுகாதாரத்தை வலியுறுத்தி இருந்தாலும் பொதுமக்களின் ஒத்துழைப்பு இல்லாததால் கட்டிடத்தின் புதிய சுவர்கள் வெற்றிலை குதப்பிய எச்சிலால் அவமானம் பூசி நின்றன. டெட்டால் வாசத்தை மீறி மூத்திரவாடை சுமந்து வந்தது காற்று. பதினேழு வயது மகளை வீல் சேரில் வைத்து தள்ளி கொண்டு வந்தாள் பரமேஸ்வரி. மகளை சிரமத்துடன் குழந்தையைப் போல் தூக்கி கட்டிலில் படுக்க வைத்தவளை பார்த்தாலோ உழைத்து களைத்த உடலும் உடையும் முகமுமாய் வறுமையின் கோட்டையில் வசிப்பவள் என்று சொல்லாமல் சொல்லியது. நான்கைந்து வீடுகளில் வீட்டு வேலை செய்பவள். கணவன் வயிறு முட்டை குடித்து உயிர் விட்டதால் ஒரே ஒரு மகளின் வயிறு காயாமல் படிக்க வைத்து ஃபுட்பால் பிளேயராக தேசிய அளவில் நான்காம் இடத்தில் அமர்த்தியிருப்பதில் அசத்தலான அவளின் உழைப்பு இருக்கிறது. மகளை இந்த அளவுக்கு உயர்த்த வாடகை தாயாகவும் இருந்திருக்கிறாள். காலில் ஆபரேஷன் பண்ணிய புள்ளையை எதுக்கு பாத்ரூம்கெல்லாம் அழைச்சிட்டு போற? பெட்லையே அக்கறையுடன் கேட்டாள் பக்கத்து கட்டிலில் இருந்த விஜயா. இல்லை பாட்டி, சும்மாவே படுத்த இடத்திலேயே சுச்சு எல்லாம் போயிருந்தா இப்ப எழுந்து நடக்கிறதாம். டைம் ஆயிடுச்சு காவியா, அம்மா கிளம்பிட்ட, சீக்கிரம் வந்துருவேன். சரி அம்மா என்றாள் காவியா. பயிற்சியின் போது கால் முட்டியில் அடிபட்டு ரத்தம் முறைந்து நடக்க முடியாமல் ஆபரேஷன் வரை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு பக்கத்துல நீ இருந்தாதானே சில நாட்கள் பழகிய உரிமையில் சொன்னாள் விஜயா. புரியுதம்மா, ஒரு மனிதாபிமானத்துக்கு ரெண்டு மூணு நாளுக்கு அவங்களே பார்த்துப்பாங்க. அதுக்கு மேல அவங்களால் பார்த்துக்க முடியாதல்லவா? நான் வேலை செய்யற வீடெல்லாம் வயசானவங்க, வேலைக்கு போறவங்கன்னு இருக்கிறவங்க, முடியலைன்னு தானே வேலைக்கு வச்சிருக்காங்க. ஒரே அடியா லீவு போட்டா வேற ஆளை தேடிப்பாங்க. இப்பெல்லாம் வீட்டு வேலைக்கு கூட கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கம்மா, கொஞ்சம் பாத்துக்கோங்க.
அம்மா, பாட்டியே நான் தான் பாத்துக்கிறேன், போவியா என்றாள் கிண்டலாய். பாரே, ரொம்ப வாய்தாண்டி உனக்கு என்று சிரித்தபடியே கிளம்பினாள் பரமேஸ்வரி. போகும் அம்மாவையே பார்த்திருந்த காவியாவின் விழிகளில் நீர் பளபளத்தது. ஏம்மா அலற காவியா, கால் வலிக்குதா? பதட்டமாய் கேட்டாள் விஜயா. அதெல்லாம் இல்லை அம்மா, ரொம்ப பாவம் பாட்டி. நான் சீக்கிரம் சரியாகி நல்லா விளையாடி ஸ்டேட் லெவல்ல ஜெயிப்பேன். கவர்மெண்ட்ல நல்ல வேலைக்கு சேர்ந்து எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கணும் பாட்டி. கன்னத்தில் உருண்டு வந்த முத்துக்களில் வைராகியம் மின்னியது. அந்த சிறுமியை பெருமிதமாய் பார்த்தாள் விஜயா. விஜயாவின் அறுபத்தைந்து வயது சரித்திரத்தில் அரசாங்க மருத்துவமனைக்கு முதன்முறையாக வந்திருக்கிறாள். தவறு தவறு அனுப்பி வைக்கப்பட்டாள். ஆள் படை என்று ஏக போகமாய் வாழ்ந்தவள்தான் விஜயா. கணவர் நாகேந்திரன் எந்த தொழிலை தொடங்கினாலும் பணமாய் கொட்டியது. பணம் சேர சேர நல்ல குணங்கள் விலக ஆரம்பித்தன. இவர்களுக்கு ஒரு மகனும் இரண்டு மகள்களும். எல்லோருக்கும் திருமணமாகிவிட்டது. செருக்கு மாமனிதர்களையும் மட்டமானவர்களாக்கும். அதை அறியாமலே என்னவோ நாகேந்திரனின் வியாபாரத்தில் பெரும் சறுக்கல் ஏற்பட்டது. ஒரு வழியில் வந்த பணம் பல வழிகளில் வெளியேறியது. கடன் நெருங்கியது. மிச்சம் இருந்த வீடுகள் சொத்துக்களை மூன்று பிள்ளைகளுக்கும் எழுதி கொடுத்துவிட்டு கடன்காரர்களுக்கு பட்டை நாமம் போட்டனர். செல்லா காசாகி போன செல்வாக்கு நாகேந்திரனை வெகு நாள் உயிரோட வைக்கவில்லை. அவர் போன பின்பு விஜயாவின் நிலைமை இன்னும் மோசமானது. பலவித உடல் உபாதைகள் வாட்டி எடுத்தது. காச நோயும் இதய கோளாறும் அவளை உருக்குலைத்தது. எங்கே அவளின் காச நோய் தன் பிள்ளைகளை அணைத்துக் கொள்ளுமோ என்று பயந்த மருமகள் வலிய சண்டை போட்டு அவளை வீட்டை விட்டு வெளியேறச் செய்தாள். மகன் வாய் மூடி நின்றான். மகள்களை தேடிச் செல்ல பிரியப்படாத விஜயா தங்கை கமலாவிடம் அடைக்கலமானாள். இளம் வயதிலேயே விதவையான கமலா அக்காவை தன் தாய் உள்ளத்துடன் அரவணைத்துக் கொண்டாள். விஜயாவின் இதயத்தில் மூன்று வால்வுகளும் அடைக்கப்பட்டிருந்தது. சர்ஜரி பண்ணியாக வேண்டும். அவள் பெற்ற செல்வங்களிடம் சொன்னபோது பணமில்லை என்று கைவிரித்து விட்டனர். வேறு வழியின்றி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள் கமலா. எக்ஸ்போர்ட் கம்பெனியில் பணிபுரிந்து கொண்டிருந்த கமலா அக்காவுடன் ஹாஸ்பிட்டலில் தங்கி காலையில் சென்று விடுவாள். கமலாவால் அன்பையும் அரவணைப்பையும் முகம் மட்டுமே தர முடியும். அவள் கெப்பாசிட்டியும் அவ்வளவுதான். விஜயா மூன்று வேளையும் ஹாஸ்பிட்டலில் தரும் உணவை சாப்பிட்டு வந்தாள். அம்மாவும் மகனும் மகள்களும் ஒரே ஒரு நாள் வந்து பார்த்தனர். அதோட சரி. இன்னும் இரண்டு நாட்களில் ஆபரேஷன். அதில் பிழைப்போம் என்ற நம்பிக்கை அதிகமாய் இல்லை. ஆனால் அதற்குள் தன் பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் பார்த்து விட வேண்டும் என்று ஏக்கப்பட்டாள். கமலா போன் பண்ணி இருப்பதாகவும் அவர்கள் அனைவரும் கண்டிப்பாக நாளை வருவார்கள் என்றும் சொன்னாள். அந்த வார்டில் ஒவ்வொரு கட்டிலை சுற்றியும் உறவுக்காரர்கள் கூட்டம் இருந்தது.
என்னை பார்க்க வருவார்களா? இதோ இவர்களைப் போல் ஏன் என் பிள்ளைகள் இல்லை? பாசம் என்பதெல்லாம் பொய்யா? நான் வசதியாய் இருந்தபோது கமலாவுக்கு சிறு துரும்பு கூட கொடுத்ததில்லை. ஆனால் எந்த எதிர்பார்ப்புமின்றி அவள் காட்டும் அன்பில் சிறு அளவு கூட என் பிள்ளைகள் காட்டவில்லையே. காற்றை தராத கல் மரங்களால் யாருக்கென்ன லாபம்? நினைத்து வருந்தியவளுக்கு நெஞ்சு அடைத்தது. கண்ணீர் எட்டி பார்க்க முயன்றது. அப்போதுதான் பெரும் இரைச்சல், குக்குரல்கள். தீ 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 பிடிச்சு விட்டது, எல்லாரும் வெளியே ஓடுங்க ஓடுங்க. கும்பல் கும்பலாய் மனிதர்கள் முகத்தில் பீதி, ஓட்டத்தில் புயல். எங்கே எங்கே? பக்கத்தில் லேபில் கரண்ட் பத்திக்கிட்டு எரியது. சீக்கிரம்! தீ வேகமாக அடுத்தடுத்து வார்டுக்குள் பரவிக்கொண்டிருக்க, ஐயோ அம்மா சீக்கிரம் ஓடு. கையில் கிடைத்ததை அள்ளிக்கொண்டும் நோயாளிகளை தூக்கி கொண்டும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முண்டி எடுத்து ஓடிக்கொண்டிருந்தனர் அனைவரும். ரமேஷ், தீபா எங்கே இருக்கீங்க? எங்கும் குரல்கள், பயம், பீதி. புற்றரிசலாய் வாசலை நோக்கி பாய்ந்து கொண்டிருந்தனர். நெருக்கடியில் சிக்கி காலடியில் நசுங்கி உயிர்கள் நசுக்கப்பட்டன. விஜயா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். நடக்கவே சிரமப்பட்டாள். ஆனாலும் நடந்தாள். கடவுளே, கடைசியாக என் பிள்ளைகளை பார்க்கும் வரையாவது என்னை உயிரோட வைத்திரு. திடீர் அதிர்ச்சி அவள் இதயத்தை பிசைவது போன்ற வலியை தந்தது. மூச்சடைத்தது. அவ்வளவு கூட்டத்தில் முண்டியெடுத்து அவளால் ஓட முடியவில்லை. அப்போதுதான் பாட்டி என்ற குரல் கேட்டது. திரும்பி பார்த்தவளின் உடம்பு உதிரியது. காவியா கைகள் இரண்டையும் தூக்கி அபாய குரல் எழுப்பிக் கொண்டிருந்தாள். பாட்டி, என்னை யாரையாவது விட்டு தூக்கிட்டு போக சொல்லுங்க, எனக்கு பயமாக இருக்கிறது, என்னை காப்பாத்த சொல்லுங்கள். அம்மா அம்மா, தம்பி, அந்த பெண்ணை காப்பாத்துங்களே, அவளால் நடக்க முடியாது. எதிர்பட்டவர்களிடம் கெஞ்சினாள் விஜயா. அவரவர் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதில் முனைப்பாய் இருக்க, முதல்ல நீ ஓடிப்போய் உன் உயிரை காப்பாத்திக்கோ, அதோ அடுத்த வார்டு வரைக்கும் நெருப்பு பத்திக்கிச்சு. டேய் செலியா, ஓடு ஓடு. முன்னே சென்ற சிறுவனை தொடர்ந்து ஓடினான் அந்த வாலிபன். விஜயாவின் வேண்டுகோளை யாரும் ஏற்கவில்லை, செவி சாய்க்கவும் இல்லை. விஜயா காவியாவை நோக்கி ஓடினாள். தன் மனதை உறுதிப்படுத்தி கொண்டு அவளை தூக்கினாள். கனமாய் இருந்தாள். தூக்கி கொண்டு நடக்க சிரமமாக இருந்தது. ஆனாலும் நடக்காமல் ஓடினாள். மூச்சு வாங்கியது. கண்களை இருட்டிக் கொண்டு வந்தது. கால்கள் பின்னின. ஆனாலும் வாசலை நோக்கி ஓடினாள். நல்ல வேலைக்கு சேர்ந்து எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கணும் பாட்டி. காவியாவின் கண்ணீர் மொழி காதில் ரிங்கரித்தது. அதற்கு இந்த குழந்தை நடக்கணும், உயிரோடு இருக்கணும். உன் பிள்ளையை பார்க்க வேண்டாமா? அந்த பெண்ணை இறக்கிவிடு. பாசம் எச்சரித்தது. ஆனாலும் ஓடினாள். வாசலை தொட்டுவிட்டாள். யாரோ ஒரு போலீஸோ சிப்பந்தியோ காவியாவை வாங்கிக் கொள்ள விஜயா துவண்டு சரிந்தாள். கண்கள் நிலை குத்தின. உறைந்த கருவெளிக்குள் தன் பிள்ளைகளும் அவர்கள் பெற்ற பிள்ளைகளும் வரிசை கட்டி நின்று கொண்டிருந்தனர். கதை முடிந்தது. இந்த கதையை கேட்டவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் கொடுக்க மறக்காதீங்க. இந்த கதையை பற்றி உங்க கருத்துக்களை கமெண்ட்ல கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.